மாதத்தின் முதல் வியாழக்கிழமை அக்டோபர் மாதம் அன்னை மறியால் நம்ம ஊர்வரையும் சிவிக்கின்ற பிள்ளைகளாக வாழ் அழைக்கின்ற இம்மாதத்திலே இறைவனுடைய நற்கருணை பிரசன்னத்தில் முழந்தால் படியிடுவோம் நதிகாலை வேளைகளே இறைவன் நம்ம ஊர்வரையும் தாங்கி வழிநடத்த இந்த ஆராதனையிலே முழந்தால் படியிட்டு ஆண்டுருடி அன்பின் பிரசனத்தில் ஒன்றிணைவோம் அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டெல்லாம் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமே நிலையான I

ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேறு நீரே உம்முடைய திருவயிற்றின் கணி ஆகிய சிவம் பேரு பெற்றவரேதோ இதோ ஆண்டவருடைய அடிமை அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரை உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகி இயேசுவும் பேர் பெற்றவரே இறைவனின் தாயே பாவிகளாக இப்பொழுதோ எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் வாக்கு மனிதரானால் நம்முடைய குடிகொண்டார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகிய

வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய வான மரணத்தினாலோ நாங்கள் மகிமை பெற மன்றாடுகிறோம் ஆமென் தந்தைக்கும் மகனுக்கும் தூயக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமென் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்த எப்பொழுதோ எப்பொழுதோ பிற்பக ஓகே தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தோ எப்பொழுதோ பிற்பக காலை அர்ப்பணம் ஓ என் என் இயேசுவே இன்று ஜெபம் வேலை துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்படியோடு ஓன்றித்து மரியாயின்லா இருத்தின் கருத்துகளுக்காகவும் ஏன் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாலயத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத பொது கருத்துக்களுக்காகவோ உமைக்கு உம கொடுக்குறேன் ஆவே காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இருவார் அனைத்திற்கும் பொதலும் முடிவான ஆடவரே உமை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராகி ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழு மனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் என்று பாவத்தில் விடாமல் என்னை காப்பாற்றி எல்லா തീമുകളിലെന്നോ മീറ്ററിൽ உம்மை மன் அன்னை மரியா என் நண்புத்தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இரையரிடம் இருந்து மீட்டையும் ஆள் குழைகளையும் கெட்டுக்காருங்கள் உங்கள் மன்காட்டின் பயனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லாமல் கடவுளின் புகழ் வாடி மகிழந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என்னிரைவா உமது திருதமை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நம்புகிறேன் எதிர்நோக்கு மன்றாட்டுள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவரை என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் வினக வாழ்வையும் அழி பேரியன உருதியாக ஏதன் அன்பு மன்றாட்டு என்னிரைவாண்டு Chennai வலவில்லாக அன்புக்குரிய orgasர் என்பதால் அனைத்துக்கும் மேலாக உமை நான் மழுமனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சுபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்க இந்த காலை பொழுது ஓமை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திறந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சூழ்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும் பசி திறவோரையோ தாகமாக இருப்போரையோ டோல் டோரியோ கணிபோர்டு இந்த காலை பொழுது உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்தில் எங்களுடைய கடந்த கால வாக்களை வாராமல் எங்களுடைய ஆழமான தையும் நம்பிக்கையும்து தருணம் ஒளிவாக இருளந்து காப்பாற்றும் நீரின் நின்று அனைத்து ஆவணத்துக்களில் இருந்தோம் எங்களை காப்பாற்றும் என்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செய்து கட்டும் துன்பம் வரையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அணை எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக ஓமை மன்றாடுகிறோம் ஆமேன் இயேசுவன் திருகிருதியத்திற்கு குடும்பங்களை அர்ப்பணிக்கின்ற எங்கள் குடும்பங்களை அர்ப்பணிக்கின்றோ நன்றி கூறுகின்றோ எங்களை ஆசிர்வதையும் எப்பொழுதோ இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ பலம் பலவீனங்களுக்கு வளர்த்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் நாங்கள் உதவியாக செய்தோம் சிறையில் தனிமையில் இருக்கிறவர்களை ஆசீர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரணம் மரண தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தரலாம் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரலாம் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் ഉദിയാകോ നിർദ്ദേ march <speaking in foreign> mayo <language>

இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்விகரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவு எங்களுக்கு விட்டுச் சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற முடியும் அன்பு ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் விழித்துணர செய்தல் வீராகு தந்தையாக இரிவனோடு தூய்னொன்றிற்பில் இரிவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உண்மை

Asiru adiam, jemai asiru adiam Asiru adiam, jemai asiru adiam Asiru adiam, jemai asiru adiam Haraldiru diva, அவ தம் திரு நாமம் போற்றின் அவர் மகனே செற்றின் அவதம் திரு அன்மே போற்றி அருள் திரு தூய் போற்றின் அவர் தம் திரு அருள் திரு அன்னை மலியாய் போற்றி அவ தம் திருமை போற்றி அருள் திரு சோசை முனியம் போற்றி அவ தம் திரு வாய்மை போற்றி அருள் தீர் தோ